பாலா பேசுகிறேன் பாருங்க. இந்த சுமோ விக்டா நிறைய பேர் தனியாக வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. அந்த சுமோ விக்டா போடலான்ட்டு பண்ணிருங்க சார். இந்த சுமோ விக்டா எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணிவிடுவோம். நீங்கள் கொடுத்த ஆதரவால், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தொடர்ந்து நம்ம நல்ல நல்ல வண்டிகள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல வண்டி கொடுக்குறோம். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். காட்பாடி வந்து கால் எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த வண்டி டீட்டெயில் செக் பண்ணிடலாம் சார். சார் இப்போ செக் பண்ணி பார்த்தோம், ஓட்டி பார்த்தோம். இது உள்ளவே செக் பண்ணதுனால வண்டி சும்மா சும்மா தான் சார். சும்மா விட்டா சும்மா இது கெத்தே வேறு தான் சார். இந்த வண்டி பாருங்க, 4 நியூ பிராண்டாக இருக்குது. இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடுவோம் சார்.
ஆயில் அடிக்கிற வண்டி, இந்த புகை தள்ளுற வண்டி. கரெக்டாக இருக்கு, பக்காவாக இருக்கணும்.
செக் பண்ணோம். வண்டி வந்து இன்ஜின் வேற லெவலில் இருக்குது சார். 1,21,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த ஆயில் அடிக்குது, புகை தள்ளுறது, பிக்கப் இல்லாத வண்டி, ஏசி ஒர்க் ஆகாத வண்டி, இந்த வண்டியெல்லாம் கொடு சும்மா வண்டி தரேன் வண்டி தரேன்ட்டு நம்மளும் கம்மி விலையில எதுவும் கொடுக்கறது கிடையாது. வண்டி வந்து பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கணும். இன்ஜின் பாருங்க, ஏன்னா ரஸ்ட்டு எதனா இருக்கா பாருங்க. எடுத்துகிற பக்கெட்டு காமிப்பான் பாருங்க சார். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணும் சார். ஒரிஜினாலிட்டி இருக்கணும், சுத்தமாகவும் இருக்கணும். விலை அதிகமாக அதிகமாக போடுறதில்ல. சுத்தம் வண்டி நல்லா தரமாக இருந்தால் மட்டும் தான் அதுக்கு உண்டான மார்க்கெட் ப்ரைஸ் என்னவோ அந்த விலை மட்டும் தான் சார் கொடுக்கணும். நீங்கள் பாருங்கள், ரெண்டு ரெண்டு சும்மா விட்டாலாம் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் 2007 2008லாம் இன்றைக்கி 1.80, 2 ரூபா, 2.25 ரூபான்னு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து கம்மி விலையில் தான் சார் கொடுக்க போகிறோம். இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிவிடுவோம் சார். சார் கொடுக்குற வண்டி வந்து தெளிவாக கொடுக்கணும், சுத்தமாக கொடுக்கணும் சார். நான் வண்டி தரேன், வண்டி கொடுக்குறேன் நான் அப்படின்ட்டு சுத்தலாத வண்டியெல்லாம் கொடுக்குறாரு சார். 4 நியூ பிராண்ட் டயர் சார் இது. இன்றைக்கி 4 டயர் போனால் கூட 25,000 ரூபா, 30,000 ரூபா கிட்ட வந்துட்டு பாருங்கள் சார். 4 நியூ பிராண்ட் டயர் வண்டி பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு பாருங்கள் சார், சும்மா விக்டா சார் இது. சும்மா விக்டா 2010 2008 9லாம் சார். 12 லாஸ்ட்டு சார் இது. 13 கிட்ட எடுத்திருக்காரு. ஒரே 1,21,000 கிலோமீட்டர் தான் சார் ஓடி இருக்கு. ஓடிக்கிற கிலோமீட்டர்லேருந்து லைவாக காமிச்சிடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட தான் சார் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் இல்லாமல் இருக்காது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 12 13 பேர் போக வேண்டிய வண்டி இது. வண்டி பாருங்கள், எவ்வளோ சீட் கவர்லாம் பாருங்கள். இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் காமிச்சிடலாம் சார். 4மே நியூ பிராண்ட் டயர் சார் இது. பேக் டயரும் பாருங்கள், 4மே புது புது டயர் தான் சார். நீங்கள் சீட் கவர்லாம் பாருங்கள், பேக் சீட்டெல்லாம் கூட பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்குது.
வண்டி சுத்தமாக இருக்கணும் சார். வண்டி சுத்தமாக இருக்கணும், இன்ஜின் தரமாக இருக்கணும், ஏசி ஒர்க் ஆகணும். வண்டி பாடியிலேருந்து சஸ்பென்ஷன்லேருந்து சேஸ்லேருந்து வண்டி சுத்தமாக இருக்கணும் சார். என்ன நம்பி எடுத்துகிட்டு போகிற கஸ்டமருங்க தெளிவாக இருக்கணும். அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் தொடர்ந்து லாங்கில் இதெல்லாம் வந்து நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட வண்டி நிற்கிறது இல்லை சார். உடனுக்குடனே வண்டி கொடுத்துட்றோம். பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சார். இன்றைக்கி சும்மா கிட்ட எல்லாம் மார்க்கெட்டில் ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. நல்ல வண்டி கிடைக்கல சார். குப்பை வண்டிங்கெல்லாம் கிடைக்குது. நல்ல வண்டி வந்து தெளிவான வண்டிங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. பாருங்க, டாப்லேருந்து இன்டீரியர்லேருந்து ஷீட் கவர்லேருந்து ஏசி ஒர்க்கிங்கோட சார். இன்றைக்கி ஏசி வேலை பார்க்கணுன்னா அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்கள். இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த டோர் ஷீட்டுகளோட பாருங்கள் சார், பக்காவாக இருக்கும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் சார். இந்த ஒர்க்கு மட்டும் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த ஒர்க்கு மட்டும் தான் சார் இருக்குது. அது தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க. இந்த ஒரே ஒரு ஒர்க்கு மட்டும் தான் இருக்குது. மற்றபடி வண்டியெல்லாம் 100 100 இருக்குது சார். தெளிவாக இருக்குது. நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணிக்கலாம். இந்த ஒர்க்கு மட்டும் தான் இருக்குன்ட்டு ஆல்ரெடி லைவாகவே வீடியோ போட்டிருப்போம். ஒரு 5 ரூபா ஒர்க் இருக்குது சார் வண்டியில். மற்றபடி எல்லாம் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் வந்து ஒரிஜினாலிட்டி இருக்குது அப்படியே காமிங்க, அதுக்கப்புறம் கூட ரெடி பண்ணிக்கலாம், இருக்குது சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வண்டி விட்டுருக்காரு சார். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் சார். பக்கா 2012 சார். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டயர் கூட கிடையாது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் சார். எனக்கு வண்டி அப்படியே சுற்றி காமிச்சிடலாம் சார். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். 2012 லாஸ்ட்டு. டாப்பெல்லாம் கூட பாருங்கள். சுத்தம் வேணும் சார், சுத்தம் இருக்கணும். கொடுக்குற வண்டிங்க தரமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், வண்டி வந்து தெளிவாக இருக்கணும். லைவாகவே காமிச்சிருக்கோம் சார். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். சேஸ்லேருந்து சஸ்பென்ஷன்லேருந்து ஏசிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே தரமாக இருக்கணும் சார்.
ஃபுல்லாக காமிச்சிருப்போம் என்ட்ரி சார், ஃபுல்லாக காமிச்சிருப்போம். என்ட்ரிலேருந்து அவுட்லுக்கு வந்து எல்லாம் செக் பண்ணி காமிப்போம். இன்ஜின் செக் பண்ணியாச்சு. ஏசிலேருந்து பக்கா இருக்கு. 4 நியூ பிராண்ட் டயர் இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் மறுபடியும் சொல்லியிருப்பாருங்க. 2012 சார் இது. 2012 லாஸ்ட் 12ஆம் மாதம் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2013 கிட்ட எடுத்திருக்காரு. டிசம்பர் மாதம் வண்டி சார் இது. 2012 டிசம்பர் மாதம் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து இந்த வண்டியில் 4 நியூ பிராண்ட் டயர் இருக்குது சார். இன்சூரன்ஸ் மட்டும் இந்த வண்டியில் இல்லை. ஓடிக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது சார். அந்த இது மட்டும் தான் காமிச்சு ஒரு 5 ரூபா ஒர்க்கு டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் தான். நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தெளிவான வண்டியெல்லாம் 3.5 லட்சத்துக்கு கீழே வண்டி கிடையாது சார். பாலா கார்ஸில் எப்பவும் குறைஞ்ச விலையில் கொடுக்கும் சார். ஒரு 2,90,000 ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பேசி பண்ணி தரலாம். வண்டி இருக்கிற வண்டி எல்லாம் சொல்லிட்டேன் சார். எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க, என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. மற்ற கம்பெனியில் காமிக்கிற மாதிரிலாம் வண்டி இல்லை. வண்டி ஃபோட்டோவில் மட்டும் நல்லா தெளிவாக காமிச்சிட்டு நேரில் வந்து கம்மியாக காமிக்க மாட்டோம் சார். வண்டி தெளிவாக இருக்கும். மார்க்கெட் விலையில கரெக்டாக கொடுப்போம் சார். அதிகமாக போட்டு நம்ம இஷ்டத்துக்கு ரேட்டை போடக்கூடாது. வண்டி தெளிவாக நல்லா குறைஞ்ச விலையில போட்டிருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. கார்ஸுக்கு எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். நம்ம போகிற வண்டி இடம் ஒரு அடுத்த ஒரு நாள் 2 நாளில் சேல் ஆகிடும். என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சார். நம்ம video Bala low budget Bala cars Vellore காட்பாடின்னு போட்டிங்கன்னா வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க சார். நன்றி, வணக்கம் சார்.